வேர்க்குதுப்பா, வேர்க்குது. இந்த வெயில் காலம் எப்பதான் போகுமோ தெரியலப்பா. வேக்காடா இருக்கு. கிச்சன் பக்கமே போக முடியல, அவ்வளோ வெயில். நம்ம பொழப்ப பார்ப்போம். வரேன் இருங்க. அப்பா எங்கே போனீங்க? எல்லாம் வாங்கப்பா, நல்லா ஜாலியாக பேசிட்டே வேலை பார்ப்போம். ஓகே. பிடிச்சானா? Hi, come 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 here come here come here. வாங்க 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 வாங்க. யாரு? ஹாய் ஸ்ரீதர், வா ஸ்ரீதர், வா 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 வா. ஏன் நேற்று ஏன் வரல? நேற்று ஏன் வரல? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட? கேட்குறேன்ல, பதில் சொல்லணும்ல. இப்போ நான் சமையல் பண்ணிகிட்ருக்கேன். சமைத்து கொண்டு இருக்கிறேன், சமைத்து கொண்டு இருக்கிறேன். ஐயோ தண்ணி. ஆ ஆவி அடிக்குது, ஆவி அடிக்குது, ஆவி அடிக்குது, ஆவி அடிக்குது. தமிழில் கமெண்ட் பண்ணு, பிச்சிருவேன். தமிழில் கமெண்ட் பண்ணு. No English, only Tamil. Okay. நான் பாத்திரம் தேடுறேன்ப்பா.
பொழப்பு எதை நோக்கி போகுது? என் பொழப்பு எதை நோக்கி போகுது தெரியலையேப்பா, தெரியலையேப்பா. ஹாய் வாங்க, லைக் போடுங்க. லைக் போட்டு மீன் மீன் கழுவ போகிறேன். யார் இந்த மீனெல்லாம் கேட்பா? யார்ப்பா அது? இன்னும் சாப்பிடலை நீங்கள். இருவார். சாரிப்பா. எங்கப்பா? ஐயோ, ஏதோ ஏதோ காட்டுதேப்பா. போயிட்டா? ஆ, டைமிங் ஓடுதே, என்னது இது? ஐயோ, எல்லாரும் போயிட்டாங்களாப்பா? ஆ, ஆனால் என்னப்பா ஏதோ நீங்கள் கீழே காட்டுது, என்னதுப்பா?
ஆனா என்னப்பா ஏதோ நீங்க கீழ காட்டுது என்னதுப்பா?
ம், கமெண்ட் வருது, கமெண்ட் வருது. ஹாய் வாங்க, லைக் போடுங்க. ஃபோன் வந்துச்சுப்பா, அதான் ஃபோன் பேசிக்கிட்டு இருந்துட்டேன், சாரி. இன்னும் சாப்பிடலை. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன்ப்பா, நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? லைக் போட்டு வாங்க. இங்கே பாருங்கள், மீன் பாருங்கள். இன்னைக்கு மீன் தான் சமைக்க போகிறேன். இது என்ன மீன் தெரியுதா? இது வந்து கண்ணாடி பாறை. இங்கே பாருங்க, ஒரு ஒரு மீன் எப்படி இருக்கு பாரு. கண்ணாடி பாறை. இது இப்படி தான் இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு பிடிக்குமா அந்த மீன்? இது என்ன, இது ஏதோ வித்தியாசமாக இருக்குது எப்பா. இது ஏதோ வித்தியாசமான மீன் வாங்கியிருக்கிறாருப்பா. இது என்ன மீனுன்னு தெரியலையப்பா. ம், கமெண்ட் எல்லாம் வருதா என்னன்னு வேற தெரியல. யாரும் கமெண்ட் பண்ணல. கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னும் ஒருத்தர் கூட கமெண்ட் பண்ண பண்ணுங்க. ஹாய், thank you. என்னது இது? என்னென்னமோ போடுறீங்க?
Thank you thank you thank you. இங்கே பார் மீன் பார். மீன் வேணுமா உனக்கு? மீன் பார் மீன். லைக் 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 போட லைக். ஐயோ இந்த கா இதை வேற காட்டக்கூடாதா? Like like. Hi hi. Like போடுங்க like. My channel name Subovin Kaivannangal. Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. டேய் லைக் போட்டாச்சா? Thank you thank you thank you. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா? தமிழ் தெரியாதா? தமிழில் கமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். தமிழ் தெரியாதா? என்ன என்னோட நண்பியை காணோம், என் சிஸ்டரை காணோம். My sister எங்கே போயிட்ட? மினி சிஸ்டர் எங்கே போயிட்ட? தமிழில் கமெண்ட் பண்ணுங்கப்பா, இங்கிலீஷ் தெரியாதுப்பா எனக்கு. தமிழில் ஆ தமிழ் ஆ தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் தம்பி வருவாங்க. என் தம்பி வருவாங்களா? யார் உங்க த நீங்கள் யார்? உங்கள் பேர் சொல்லுங்க. உங்கள் பேர் சொல்லுங்க. புதுசாக வந்திருக்கிறீங்களா? என் ஊர். ஆ உங்கள் ஊர் என்ன சொல்லுங்க. ஆனால் கீழே ஏதோ ஒன்று வருது, இருங்க நான் இதில் பார்க்குறேன், இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. நான் இன்னைக்கு சமைச்ச மாதிரி தான். என் ஊர்னு போட்டிருக்கிறீங்க, அவ்வளோதான். என் ஊர். ஆ உங்கள் ஊர் என்ன ஊர்? உங்கள் பேர் என்ன? கமெண்ட் பண்ணுங்க, சொல்லுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க உங்கள் பேர், உங்கள் ஊர் எல்லாம் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். புதுசு தான். புதுசா? <laughs> Okay okay okay. இந்த கமெண்ட்டு அந்த மைக் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மைக்கில் நம்ம தமிழில் பேசணும்னா கமெண்ட்டில் விழுவும். நம்ம டைப் பண்ண தேவையில்ல. ஈஸியாக நம்ம கமெண்ட் பண்ணோம்னா அதில் தான் பேசணும். இது ஏதோ ரெண்டு விதமாக மீன் வாங்கிட்டு வந்திருக்காரு, என்ன மீனுன்னே தெரியலை. பா நீங்கள் புதுசாப்பா? நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கப்பா. வணக்கம் அம்மா. வணக்கம்ப்பா மகனே, வா மகனே வா மகனே. நீங்கள் ஊர் கேட்டால் நீங்கள் ஊர் கேட்டால் நான் சொல்லிடணுமா அப்படிங்கிறீங்களா? சொல்லணும் சொல்லணும், சொல்லித்தான் ஆகணும்.
புதுசு கண்ணா, கண்ணா புதுசு, புதுசு கண்ணா புதுசு. உங்கள் பேர் சொல்லுங்கப்பா, பேர் சொல்லிட்டு பேசுங்க. பாருங்க எல்லாரும் பேர் சொல்லுவாங்க. அந்த என் மயன் பேர் லைக் you, like யூவா, லைக் you. ஓ அத்தெல்லாம் வேணாம். My channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வி விதவிதமாக சமையல். ஆமாம், விதவிதமாக சமையல், விதவிதமாக சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி அப்படின்னு இருக்குல்ல, அதே மாதிரி தான் விதவிதமாக சமையல் சாப்பிட்டு. இங்கே பாருங்க மீன், இது என்ன மீனுன்னு தெரியலையே, புதுசாக இருக்குப்பா. இதோட வாழை வேற மாதிரி இருக்குது, டைப்பு புதுசாக இருக்குது. எல்லாமே ரெண்டு மீன் கலந்து வாங்கியிருக்காரு. லோகே சாப்பிட்டியா? நீங்கள் என்ன ஊருன்னு கேட்டேன். ஓ, நான் என்ன ஊரா? நாங்கள் சென்னைப்பா. பாருங்கள், நாங்களாம் கரெக்டாக சொல்கிறேன்னா நாங்கள் சென்னையில் இருக்கோம். நீங்கள் தான் உங்கள் ஊர் உங்கள் பேர் சொல்ல மாட்டேங்கிறீங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு. என் பேர் ஏழுமலை. ஓ ஏழுமலை அம்மா. சாப்பிட்டேன் அம்மா, சாப்பிட்டேன் அம்மாவா? ஓகேப்பா ஓகேப்பா. என்ன சாப்பிட்ட லோகேஷ்? ஏழுமலை நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள், என்ன பண்ணுறீங்க? ஹே ஏழுமலை, ஏழுமலை என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் லைவ் வந்தால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் லைவ் வரலாம். என்ன எனக்கு தங்கச்சிங்களை காணோம்? என் தங்கச்சிங்கெல்லாம் எங்கே போச்சுங்க? என் தங்கச்சி மினி, ஹலோ அம்மா, என்ன பண்ணுறீங்க? இருக்கிறீங்க இருக்கீங்களா? சமையல் பண்ணிட்டு இருக்கீங்களா அம்மா? என் பேர் என்னது? ஐ ஐன்சிமாவா? ஜன்சிமாவா? ஜன்சிமா. ஓ ஜன்சிமா வாங்க, புது உறவா நீங்கள்? வாங்க. ஆமாம், நான் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வாங்க ஜன்சிமா. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் போடுற லைவுக்கு வாங்க, பேசலாம். நான் சவுதியில் இருக்கேன். சவுதியில் இருக்கீங்களா சகோதரா? Thank you thank you. அப்பா எங்கம்மா? அப்பா அப்பா வெளில போயிருக்காங்கப்பா. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் பேர் என்ன? எப்போதுமே உங்கள் பேரை தமிழில் போட்டுட்டு என்கிட்ட பேசுங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, சாரி, கோச்சிக்காதீங்க. அப்போ தான் உங்கள் பேர் உங்களை நான் எனக்கு மனப்பாடம் கொஞ்சமாவது மனப்பாடம் பண்ணி வச்சுக்க முடியும். ஓகேவா? நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் மதிய வணக்கம். வாங்க, என்னோட சேனல் நேம் Subovin Kaivannangal. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லோகோவில் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் என்னோட சேனல் நேம். ஓகேவாங்க? ஓகேங்களா? லோகேஷ் பேசு. நான் லோகேஷ் தம்பி, என் மகனே லோகேஷ் பேசு. இன்னொருத்தவங்க ஏதோ அம்மான்னு கூப்பிட்டாங்க, அவங்க பேர் ஏதோ சொன்னாங்களே. ஆ அம்மா நான் சி பேசுகிறேன். ஓகே ஜன்சி, ஜன்சி பேசுகிறேன். அம்மா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அம்மா? சமையல். ஓ, யார் யாரோ ஏதோ போட்டுட்டு இது பண்ணிட்டாங்களாப்பா. நான் நல்லா இருக்கேன்ப்பா. ஹாய், வாங்க வாங்க. யார் வந்தாலும் தமிழில் கமெண்ட் பண்ணுங்க, தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, சாரி. சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் மதிய வணக்கம். புதுசு புதுசாக வந்திருக்கீங்க, புது உறவுகள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட சேனல் நேம் லோகோவில் இருக்கு பாருங்க, அதுதான் என்னோட சேனல் நேம்ஸ். லைக் போடுங்க, லைக் லைக் லைக். எல்லாரும் வந்தவங்க எல்லாரும் லைக் போடுங்க. கீரை சாப்பிட்டு ஓகே அக்கா, பண்ணியாச்சுக்கா. ஓகேப்பா ஓகேப்பா. அதே மாதிரி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நீங்கள் யார்? நீங்கள் எந்த ஊர்? சாப் சாப்பிட்டீங்களா? Okay okay. புதுசாக வந்திருக்கிறீங்க, நீங்களும் புதுசாக வந்திருக்கீங்களா? உங்கள் நேமெல்லாம் சொல்லுங்கள். என்னோட மகா, மகாவா? சரி சரி மகா, வாங்க மகா, வாங்க மகா. புதுசாக வந்திருக்கிறீங்க மகா, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம நம் சேனல் வச்சிருக்கேன். ஓ, நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்களா? திருச்செந்தூர், திருச்செந்தூரா? நீங்கள் திருச்செந்தூரில் இருக்கீங்களா? ஓகே ஓகே மகா, நானும் போயிட்டு பார்க்குறேன்.
உங்கள் சேனல் நேம் சொல்லுங்கள் பார்ப்போம். ஓ, அந்த லோகோவில் உள்ளது தானே? கிருஷ்ணகுமார், கிருஷ்ணகுமார் ப்ரோ சகோதரா, ஏன் வரலை? நீங்கள் ஏன் வரல? நேற்றெல்லாம் ஏன் லைவுக்கு வரல? உங்கள் பேச்சுக்கா, உங்கள் பேச்சுக்கா என்னங்க நீங்கள் என்னங்க? ஆ ஆ லைக் போட்டேன். Okay okay, thank you. Like எல்லாரும் லைக் போடுங்க. கொஞ்சம் ஒர்க்கு, கொஞ்சம் ஒர்க்கா? நைட்டு கூடவா ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க? லோ லோகோவில் இருக்கு அக்கா. அன் அதான். ஓகே ஓகே ஓகே, நான் பார்க்குறேன்ப்பா பார்க்குறேன்ப்பா நானும் பார்க்குறேன்ப்பா. நானும் புதுசு தான்ப்பா. நானும் இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஓப்பன் பண்ணி இப்போ தான் ஒரு ஆறு மாதம் இருக்கும்னு வைங்களேன். எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கும் நான் சப்போர்ட் பண்ணுறேன். நமக்குள்ளே சப்போர்ட், நம்ம உறவுகள் நமக்குள்ளே சப்போர்ட் பண்ணிக்கிட்டா தானே. என்னோடய வீடியோலாம் பார்த்து லைக் போடுங்க. நானும் உங்கள் வீடியோ பார்க்குறேன். டீலாம் சொல்லக்கூடாது, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதா? ஓகே கிருஷ்ணகுமார், சொல்லலை. சா சா என்ன டிஃபன் சாப்பிட்டாச்சு? நான் எப்போதுமே ப பழையது தான் சாப்பிடுவேன் தோலா. நான் எப்போதும் பழையது தான் சாப்பிடுவேன் தோலா. இதெல்லாம் வெட்டாமே வாங்கிட்டு வந்திருக்காரு. அப்போட் பண்ணுறேன். ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நீங்கள் சொன்னதே போதும். இந்த இந்த இதெல்லாம் வெட்டாமே வந்திருக்கு. ஏங்க ரெண்டு மீனாக கலந்து வாங்கியிருக்கிறீங்க, இது ஒன்று புதுசாக இருக்குது, என்ன மீனுன்னே தெரில.
ஆமாம், அது நல்லா இருக்குமா.
ஐயையோ, கொல கொல கொலன்னு இருக்குப்பா அந்த மீன்.
அது கொஞ்சம் தான்மா அது.
இது என்ன மீனுன்னே தெரியலையப்பா.
நல்லா இருக்குமா.
ஆனால் ஃபுல்லாக சதையாக தான் இருக்குது.
ம்.
ஆனால் அது என்ன மீன் தெரில. என்ன சமையல்? சமையலா ப்ரோ? சமையல் வந்து மீன், மீன் குழம்பு. இந்த சமைக்கிறது தான் எனக்கு சுத்தமாகவே பிடிக்க மாட்டேங்குது. யாராவது சமைச்சு கொடுத்தா சாப்பிட்லாம். யாருக்கெல்லாம் சமைக்க பிடிக்காது சொல்லுங்க. யாருக்கெல்லாம் சமைக்க பிடிக்காது சொல்லுங்க. பிடிக்கும், பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது, பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் பிடிக்கும், அதான். ஆனால் பிடிக்காது. இது ரொம்ப கொல கொலன்னு இருக்குப்பா அந்த மீன். எப்பா என்ன மீன்னே தெரிலப்பா. அதை நான் தூக்கி போட்டுறேன்ப்பா பாதி தலையே.
இப்போ என்னப்பா கமெண்ட்டை காணோம்? எல்லாம் கமெண்ட் பண்ணீங்க, ஓடி போயிட்டீங்க. அழகாக நல்லா சவுதியிலேருந்தெல்லாம் வந்து பேசினார் ஒருத்தர், அழகாக பேசினார். ஆ ஓடி போயிட்டார். இப்படிதான்ப்பா என்னோட லைவில் இப்படி தான் நிறையா பேர் என்ன பண்ணுறாங்க, வர்றாங்க, வந்து கடகடன்னு பேசுகிறாங்க, பேசிவிட்டு ஓடி போயிடுறாங்கப்பா. நின்று பேச மாட்டேங்கிறாங்கப்பா. என்ன பண்ணுறது? என்னப்பா எங்கேயும் போகலையா?
ம்.
ம்
இன்னும் அது கிளம்பணும்ல சாப்பிட்டு.
சாப்பிட்ணுன்னு சமையலே நான் பண்ணலையே, அவனுக்கு ரெடி பண்ணேன். இப்போ என்னப்பா கமெண்ட்டை காணும், யாரும் கமெண்ட் பண்ணலையே, அவ்வளோதானா? என் வாழ்க்கை எதை நோக்கி போகுது? சிக்னல் எது? ஆ கமெண்ட் நின்று போச்சு பார்த்தீங்களா? இப்படி தான் நின்றோம், இப்படி தான் நின்றோம். இந்த இங்கே இதில் வந்திருக்குது போல இருக்கே கமெண்ட்டு. இருங்க பார்க்குறேன். ஏன் சமையல், என்ன சமையல்? சப்போர்ட் பண்ணுறேன், கமெண்ட் பண்ணி பண்ணுறேன். ஆ கமெண்ட் பண் கமெண்ட் பண்ணு. ஓகே, கமெண்ட் பண்ணியிருக்கீங்களா? Okay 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 okay. பண்ணுங்க பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நமக்குள்ளே சப்போர்ட் பண்ணிக்கிட்டா தான் உண்டு. வெளியாட்கள் வந்து பண் பேசுவாங்களான்னு தெரியல. ஆமாம். நீங்கள் எத்தனை வருஷம் ஆகுது ஆரம்பிச்சு? நீங்கள் எந்த ஊர்? உங்கள் ஊருக்கு சொல்லுங்கள். ஓ, திருச்செந்தூர் சொன்னீங்களோ? திருச்செந்தூரா? எனக்கும் திருச்செந்தூர் கோயிலுக்கு வரணும்னு தாங்க ஆசை. திருச்செந்தூர் கோயிலுக்கு எனக்கும் வரணும்னு தான் ஆசை. மானிடேஷன் ஆகிட்டா ஆகிட்டா இன்னும் இன்னும் இதுவே எடுக்கல. எங்கிட்டு மானிட்டேஷன் அது என்னது? வாட்ச் ஹவர்ஸே இன்னும் நான் கம்ப்ளீட் பண்ணலையே. தொடங்கினேன் பிப்ரவரி மாதம் தொடங்கினீங்களா? Okay okay. நான் டிசம்பர் மாதம் தொடங்கினேன். உங்களுக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சா? ஆமாம், அப்படிதான். உங்களுக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சா? பாருங்க வேர்க்குது.
யாருமே கமெண்ட் பண்ணலப்பா. நாலு பேர் பார்க்குறீங்களாப்பா, கமெண்ட் பண்ணுங்கப்பா. நாலு பேர் சேர்ந்து கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கும் ஆசையாக இருக்கும் பேச. அதுக்கு முன்னாடி வேற சேனல் இருந்துச்சு, போயிடுச்சு. அப்படிங்களா? அப்போ இது இது இன்னும் மானிட்டேஷன் ஆகலையா உங்களுக்கு? எனக்கெல்லாம் மானிட்டேஷன் வருமானு டவுட்டாக தான் இருக்குது. நான் வீடியோவே ஒழுங்காக எனக்கு எடு எப்படி போடுறது, எதை மாதிரி வீடியோ போடுறது எதுவுமே தெரியலங்க. வீடியோ நல்ல நல்ல வீடியோ நமக்கு மானிட்டேஷன் ஆகலை. ஆ வீடியோ எப்படி எடுக்கிறதுனே எனக்கு தெரியல. உங்களுக்கு மானிட்டேஷன் ஆகலை, எனக்கு இன்னும் வியூஸ் என்ன நான் கம்ப்ளீட் பண்ணலையே, அப்புறம் எங்கிட்ட எனக்கு மானிட்டேஷன் வர்றது? என்ன வீடியோ எடுக்கிறதுனே எனக்கு தெரியலங்க. இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் இருக்கு, ஆனால் இன்ஸ்டாகிராமில் நான் இல்லை. இன்ஸ்டாகிராம் இருக்கு பார்ப்பேன், ஆனால் இன்ஸ்டாகிராமில் நான் ஓப்பன் எனக்கு ஐடி நான் தனியாக ஓப்பன் பண்ணிக்கல. நீங்கள் வச்சுருக்கீங்களா இன்ஸ்டாகிராமு? நீங்கள் ஐடி தனியாக வச்சுருக்கீங்களா? ம் ஆமாம். ஆ சரிங்க சரிங்க. நான்லாம் வச்சில்ல. எனக்கு அது எனக்கு அது எப்படி ஓப்பன் பண்ணணும்னு தெரியாது. மீன் குழம்பு சாப்பிட நல்லாயிருக்கும், ஆனால் அது ஒரு ஸ்மெல்லு வருது பாருங்க. இந்த ஸ்மெல்லு தான் நம்மளால் தாங்க முடியாத ஸ்மெல்லாக இருக்குது. என்ன பண்ணுறது? நிலவே என்னை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை.
இந்த பூலோகத்தில் யாரும் பார்க்கும் முன்னே இன்று அதிகாலை அணி பிள்ளை போ. கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஒருத்தரும் கமெண்ட் பண்ணுங்க? மூணு பேர் தான் காட்டுது. முன்ன நான் மூணு பேர் காட்டுச்சு, நாலு பேர் காட்டுச்சு, இப்போ மூணு பேர் தான் காட்டுது. ம் ஆனால் மூணு பேர் யாரோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கப்பா. ஆனால் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்கப்பா. என்னப்பா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே? இது இருளல்ல, அது ஒளியல்ல, இது ரெண்டோடு சேராத பொன்மேகம். தலை சாயாத ஊதாத
காலையா?
பெண்ணே சட்டை போடாமலாம் வரக்கூடாதுப்பா. பெண்ணே பெண்ணே பூலோகம் என்றாலும் துயிப்பாரு பெண்ணே. அவ்வளோதான் எனக்கு பாட தெரியும். இதுக்கு மேலே எனக்கு பாட தெரியாது. இதுக்கு மேலே எனக்கு பாட தெரியாது. நல்லா பாடுறேனா? எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு? கையோட சிக்காத காற்றில் தைத்தவன் யாரு? இது எண்ணி எண்ணி இயற்கையின் அதிசயம். நல்லா பாடுறேனா? என்ன யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, சொல்ல மாட்டேங்கிறீங்க. ம் இப்படி இருப்பீங்களா? என்ன நீங்க? ஐயோ கையெல்லாம் நாறுதே. பெண்ணே பெண்ணே படுத்துட்டீங்கப்பா, தூங்குங்கடி செல்ல பிள்ளை, தூங்குடி செல்ல பிள்ளை. எத்தனை மணிக்கு? ஆ ஒரு இப்போ மணி என்ன? இப்போ எப்போ நான் அப்போ நான் உடனே சமைக்க முடியுமா? அப்போ நீங்கள் என்ன முன்னாடியே எனக்கு சொல்லணும். வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நான் ஒரு மணிக்கெல்லாம் கிளம்பணும், மத்தியானம் போகணுன்னு தான் நீங்கள் சொன்னீங்க என்கிட்ட. ஆ இந்த பிள்ளைங்க அந்த சாப்பாடை நிமித்தி வச்சுட்டு போகக்கூடாது. அப்பா நீங்கள் எப்பா கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட். சட்டை போடாமலாம் இங்கிட்டு வரக்கூடாது, பிச்சிருவோம் பிச்சு. கை வேற கூடாது.
துணியாங்க.
சாப்பாடை நிறுத்தி அங்கே வச்சு இதை இது பண்ணி வைங்க. என்ன ஒருத்தர் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? What is this? புளி கரைக்கணும். புளியே புளியே பூங்குயிலே மயிலே மயிலே குயிலே குயிலே பூங்குயிலே மயிலே மயிலே மாமணி.
அதை விட்டு.
ஐயோ கவுச்சடிக்கும் பையன் கை.
ம்.
ராசாத்தி ராசனையா தண்ணி வேணும். இதுவோ இதுவோ பா கமெண்ட்டே காணுமேப்பா. கமெண்ட் ஸ்டாப் ஆகி போச்சா? எப்பா எப்பா இருக்கீங்களா எல்லாரும்? ஏங்க நீங்கள் தான் ஆன் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ம்.
இல்லை இல்லை, என்னப்பா கமெண்ட் நின்று போச்சா? யாரா கமெண்ட் பண்ணுங்க. சரி இருங்க, கட் பண்ணிட்டு வரேன், இருங்க திரும்ப வரேன். கமெண்ட் நின்று போச்சா? என்ன?